வணக்கம், என்னுடைய பேர் Chandrasekar. என்னுடைய ப்ரொஃபஷனல் கேஸ்ட்ரோ ரிப்பேர். இப்போ சில நேரத்துக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோல பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி சம்பந்தமா ஆஹ், கருத்துக்களை முடிச்சுட்டு நிர்மலா சீதாராமன் மேடம் வந்து வெளியே வராங்க. வெளியே வரும்போது மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள சூழ்ந்து கொள்றாங்க. சூழ்ந்து கொண்ட உடனே அங்க கருமத்துப்பட்டி அருண் சந்திரன் என்ற ஒரு பட்டதாரி இளைஞர் வந்து அந்த ஆஹ், நிர்மலா சீதாராமன் மேடம் வந்து கேள்வி எழுப்புறாரு. மேடம், ஆஹ் அதான் மொபைல் சார்ந்த செமிகண்டக்ட் அப்படின்னு சொல்ற உதிரி பாகங்கள் எதுக்கு நம்ம வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதுக்கு அந்த மேடம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் நீங்க வந்து இது தொடர்பான அரசு குறிப்புகளை படித்து விட்டு வந்து டெல்லியில் வாதம் விவாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வந்து அவங்க வந்து சொல்றாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மீடியால சொல்றாங்க, தயவு செய்து இதை வந்து நீங்க வீடியோ எடுத்து வெளியிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அந்த தம்பி பாத்தீங்கன்னா, அந்த பட்டதாரி இளைஞர் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து கேள்வி எழுப்புறாரு அருண் சந்திரன் என்பவர் அந்த அம்மாட்ட. அந்த அம்மா பாத்தீங்கன்னா சிறிது அமைதியாயிடுறாங்க. சிறிது நேரத்துல பாத்தீங்கன்னா அங்க இருந்து காவல் அதிகாரிகள் வந்து வராங்க. வந்து அவரை வந்து வாகனத்துல கூட்டிட்டு போயிடுறாங்க. இப்ப இந்த தம்பி வந்து செஞ்சது சரியா தப்பா? அவங்க ஒரு நிதி அமைச்சர், அவங்ககிட்ட போய் இது மாதிரி பொது இடங்கள்ல கேள்வி எழுப்புறது சரியா தப்பா? என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து தவறுதான். பொது இடங்கள்ல எப்பவுமே நம்ம வந்து அவங்கள வந்து கேள்வி எழுப்பக்கூடாது. அவங்க அதுக்கான கூட்ட அமைப்புகளை அமைச்சு கேள்வி கேட்க சொன்னா கண்டிப்பா நம்ம வந்து கேள்வி கேட்கலாம். சில நேரத்துக்கு முன்னாடி கூட இந்த ஜிஎஸ்டி சம்பந்தமா கூட்ட அமைப்பு அமைச்சு அவங்க வந்து கேள்வி கேட்டு அதுக்கான பதில்களை வந்து சொல்றாங்க, வெளியிட்டாங்க, சொல்றாங்க. ஆனா நம்ம இது மாதிரி தேவையில்லாம இது போன்ற பொது இடங்கள்ல பேசுறது தவறுன்னு சொல்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி கண்டிப்பா இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் Chandrasekar.